ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தா நல்ல வேலைக்கு உண்மையிலே கதையை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா அப்பத்தாவுடைய நடிப்பு தான் எல்லாம். கருப்பும் அப்பத்தாவும் சேர்ந்து இங்க திட்டம் போடுறாங்க. இங்க பாருடா கருப்பு, காலையில நான் பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடப்பேன். நீ என்ன பண்றேன்னா அப்பத்தா பேச்சு மூச்சு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பதறி அடிச்சு கூட்டிட்டு வரணும். டாக்டர் கிட்டலாம் கூப்பிடக்கூடாதுடா, டாக்டர் வந்து கூப்பிட்டாருன்னு வை நம்ம நடிப்பை கண்டுபிடிச்சிருவாரு. நான் கொஞ்ச நேரம் மூச்சு அப்படி தம் கட்டி வச்சிருக்கேன், எல்லாரையும் கத்தி கதற அழுக வச்சிரு, நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்லி எல்லார்கிட்டயும் ஒரு நடிப்பை போட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அப்பத்தா என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், ஏய் இதெல்லாம் ஒரு டிராமாடா, இது எதுக்கு தெரியுமா, அந்த சேது பையிட்ட கேட்டா அவன் என்னன்னா அந்த தமிழ் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்றான், தமிழ் செல்வி கிட்ட கேட்டா சேது கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றான். இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பிடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும் அம்புட்டு காதல் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு தான் இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு நான் தான் சரியான ஆளு. நான் ஒரு லெட்ரு வேற இருக்குன்னு எழுதி வச்சிருக்கேன்டா, ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் என் ஆத்மா சாந்தி அடையுன்னு. அப்ப நான் செத்து போன மாதிரி நடிச்சேன்னு வை, எல்லாரும் ஊரையே கூட்டிடுவாங்க. பத்தாவதுக்கு என்னைய உட்கார வச்சு எனக்கு எல்லா சடங்கையும் பண்ணிக்கிட்டு இருக்கையில சேதுவும் தமிழ் இதை பார்த்து அந்த லெட்டரை எடுத்து படிக்கையில அப்ப நம்ம சேரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இதுதாண்டா என் திட்டம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரி அப்பத்தா பாத்துக்க, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிடாத, வீட்டுல இருக்கிற எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், சரிடா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா நைட்டு பேசிட்டு போய் படுத்துறாங்க. மறுநாள் காலையில ஆயிருது. கருப்பு பார்த்தா நேரம் ஆயிருச்சு, அப்பத்தா ரூமுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரூமுக்கு பார்த்தா கருப்பு வராரு. டேய் ஆரம்பிடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா தம் கட்டி படுத்து கிடக்காங்க. அத்தை அம்மாச்சியை வந்து என்னன்னு பாருங்களேன், பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி கருப்பு கூப்பிடவும், என்ன கருப்பு சொல்ற அப்படின்னு சொல்லி மோகனா பூர்ணி மலர் எல்லாரும் பார்த்தா பதறி அடிச்சு அப்பத்தா ரூமுக்கு போறாங்க. அப்பத்தா பேச்சு மூச்சே இல்லாம படுத்து கிடக்கவும், ஐயோ அத்தை என்னத்த இப்படி போயிட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா கதறி அழுகவோ, அப்பதான் பார்த்தா சாவித்திரியும் தாமரை வரவும், அம்மா எந்திரிம்மா அப்படின்னு சொல்லி சாவித்திரி பாக்குது. பார்த்தா அப்பத்தா எந்திரிக்கவே இல்லை. எம்மா என்னை விட்டுட்டு போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லி சாவித்திரி ஒரு பக்கம் கதறவோ, ராஜாங்கமும் சன்னாசியும் வேகமா ஓடியாராங்க. இங்க எல்லாரும் கதற பார்த்துட்டு ஏ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சன்னாசி கேட்கவும், அத்தை பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி மோகனா ஒரு பக்கம் சொல்ல, சாவித்திரி பார்த்தா ராஜாங்கத்தை கையை பிடிச்சு அண்ணே அம்மா நம்மளை விட்டு எல்லாம் போயிருச்சேனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா இங்க ராஜாங்கத்தோடைய கையை பிடிச்சு கதறவும் எல்லாரும் பார்த்தா அப்பத்தா செத்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிடுறாங்க. ஊரெல்லாம் கூப்பிட்டு மேல தாளத்தெல்லாம் கூப்பிட்டு பாட்டெல்லாம் போட்டு இங்க பார்த்தா கொட்டை கிட்டையெல்லாம் போட்டு ராஜாங்க வீடை இலவு வீடு மாதிரியே மாத்திடுறாங்க. கருப்பு பார்த்தா தமிழுக்கு ஃபோன் பண்றாரு. தமிழு அப்பத்தா தவறிருச்சு அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும் இங்க பார்த்தா தமிழ் பதறி அடிச்சு வீட்டுக்கு ஓடியாராங்க. அப்பத்தாவை உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டிருக்கதை பார்த்துட்டு தமிழும் பார்த்தா கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா கருப்பு அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்து, தமிழு அப்பத்தா அந்த லெட்டரை உன்கிட்ட கொடுக்க சொல்லி நேத்து ராத்திரியே என்கிட்ட சொல்லுச்சு, ஆனா காலையில அப்பத்தா இல்லாம போகணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கருப்பும் பார்த்தா ஒரு நடிப்பை போட்டு அழுக ஆரம்பிக்கவும், இங்க பார்த்தா கருப்பு கிட்ட வாங்கின அந்த லெட்டரை தமிழ் படிச்சு பாக்குறாங்க.
அதுல பார்த்தா நீயும் சேதுவும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழ்ந்தாதான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி அப்பா எழுதி வச்சிருக்கவும், இதுதான் உங்க கடைசி ஆசை அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் படிச்சு பார்த்த அழுகையில சேதுவும் பார்த்தா அந்த லெட்டரை பாக்குறாரு. அதுல பார்த்தா நீயும் தமிழும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கவும் சேதுவும் பார்த்தா இவ்வளவுதான் உன் கடைசி ஆசை அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் அப்பத்தா பக்கத்துல வந்து இங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் அப்பத்தாவுடைய கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிக்கல பார்த்தா நாடி துடிப்பு இருக்கு. என்ன நாடி துடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ஒரு நிமிஷம் பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அம்மாச்சி உயிரோடு தான் இருக்காங்களா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஒரே குழப்பத்துல இருக்கவும் இங்க கருப்பு பார்த்தா ரொம்ப கேஷுவலா இருக்காரு. என்ன அம்மாச்சி இறந்திருக்காங்க, இவர் பாட்டுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப சர்வசாதாரணமா இருக்காரு அப்படின்னு சொல்லி தமிழுக்கு பார்த்தா சந்தேகம் வருது. பக்கத்துல பார்த்தா கருப்பு பக்கத்துல போய், அண்ணே உண்மையை சொல்லுங்க, அம்மாச்சி உண்மையிலே இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், ஆமா தமிழ் நீ தான் பாத்துக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், இல்ல அம்மாச்சியோடைய கையை பிடிச்சு பார்த்தேன், அம்மாச்சிக்கு நாடி துடிப்பு இருக்கு, உண்மையை சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஐயோ ஆமா நீ தான் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கியே கண்டுபிடிச்சிட்டியா, அப்பத்தா நடிக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி தமிழ் கோவப்படவும், ஏ தமிழ் தமிழ் கொஞ்சம் மெதுவா பேசு, யாருக்கு அதுல விழுந்துடாம, அம்மாச்சி உனையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வெளியில யார்கிட்டையும் சொல்லிடாது, அப்புறம் மாமா ரொம்ப கோவப்பட்டு அப்பத்தாவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாரும் அம்மாச்சியை ரொம்ப ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க சேர்த்து வைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத, தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், என்னை இதை எப்படி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட போறாங்க. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்னம்மா அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கிறாரு. அம்மாச்சிக்கு நாடி துடிப்பு இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாரு. ஆமா மாமா, இது சில நேரத்துல நடக்கும், சில நேரங்களை இதையே நின்றுச்சுன்னா ஒரு கொஞ்சம் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம பண்ணையில மறுபடியும் இதே துடிப்பு வந்துடும், அந்த மாதிரிதான் அம்மாச்சிக்கு இப்ப இதே துடிப்பு நின்றுக்குன்னு நினைக்கிறேன், நான் சிபிஆர் பண்ணேன்னா அம்மாச்சி எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், வேகமா பார்த்தா இங்க தமிழ் ராஜாங்கத்தை கூட்டிட்டு வருவோம். எல்லாரும் அழுகிற நிப்பாட்டுங்க, எல்லாரும் அழுகிற நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் எல்லாரும் பார்த்து அழுகிறத நிப்பாட்டிடுறாங்க. அத்தா அத்தா உனக்கு ஒன்றும் அல்ல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வச்சு அப்பத்தாவோடைய நெஞ்சை பார்த்தா இங்க தமிழ் அமுக்கிட்டே இருக்கையில அப்பத்தா காது கிட்ட போய், அம்மாச்சி நீங்க நடிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியும், நான் உங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க பண்ண நாடகம்லாம் மாமாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உங்க மேல ரொம்ப கோவப்படுவாரு, அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டாரு, நான் இப்படி பண்ணையில நீங்க கண்ணு முழிச்சு எந்திரிச்சிருங்க, அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்களாம் நம்பிடுவாங்க, ஆமா இதே துடிப்பு நின்னதுனாலதான் நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிறவங்க உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்க எந்திரிக்கலைன்னு வைங்க, நீங்க பண்ற நாடகத்தை நான் இப்பயும் மாமா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா அப்பத்தா காது கிட்ட செலவும் அடியாத்தி கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி தமிழ் அப்பத்தா நெஞ்ச அமுக்கிட்டு இருக்கையிலேயே அப்பத்தா பார்த்தா டக்குன்னு கண்ணை முழிச்சுறாங்க. அத்தா அத்தா எந்திரி அத்தா, அத்தா எந்திரி அத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி பக்கத்துல வந்து உட்காராரு. என்னையா ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவோ, அத்தா உனக்கு ஒண்ணு இல்ல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில, என்னையா நம்ம வீட்டுல இம்புட்டு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா எதுவுமே தெரியாம கேட்கவோ, அது ஒண்ணும் இல்லம்மா, நீ செத்து போயிட்டேன்னு நினைச்சு எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பிட்டோம், நீ இப்ப என்னன்னா எந்திரிச்சு உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்னது நான் செத்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஆமாம்மா உனக்கு பேச்சு மூச்சு இல்லாம இருந்துச்சா, நாங்களாம் நீ செத்து போயிட்டேன்னு தான் நினைச்சோம், இப்ப என்னன்னா நீ உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அப்பதான் தமிழ் இங்க இருக்கிற எல்லாரும் பதட்டப்படாதீங்க, அம்மாச்சிக்கு இதய துடிப்பு இல்லாம நின்றுருக்கு, அவங்களுக்கு வயசாயிருக்குல்ல, இதெல்லாம் மருத்துவத்துறையில பார்க்கையில அடிக்கடி நடக்கிறதா, சில நேரங்கள்ல இதய துடிப்பு இப்படி நின்றுக்கும், அப்புறம் இந்த மாதிரி நம்ம முதலுதவி பண்ணையில அவங்களுக்கு இதய துடிப்பு வந்துடும், இதை பத்தி யாரும் பெருசா நினைக்காதீங்க, அம்மாச்சி நல்லா தான் இருக்காங்க, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இது என்னடி அப்பத்தா செத்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஊருக்கெல்லாம் செய்தி சொல்லி கொட்டகம் மேளம் பாட்டு ஈட்டுன்னு எல்லாத்தையும் வர சொல்லி பாடையெல்லாம் கட்டுனா அப்பத்தா என்னன்னா குத்துக்கல்லாட்டம் எந்திரிச்சு உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் பார்த்தா அரசல் புரசலா பேச ஆரம்பிக்கவும், அப்பதான் சேது போங்க போங்க கிளம்புங்க கிளம்புங்க, எங்க அப்பத்தாக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா எல்லாத்தையும் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் கருப்போம் வீட்டுக்கு ஓடுங்க எல்லாம், ஓசிச்சோறுன்னு சொன்னா போதும், எவனாவது எல்லாம் வீட்டுக்கு போய் ஓசிச்சோறு திங்க முடியாது, ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லி கருப்பு பார்த்தா எல்லாத்தையும் பட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு.